காப்பி நல்லா தான் இருக்கு. மருமக அவசரத்துல காப்பி போட்டாலும் நல்லா தான் போட்டிருக்கா. காப்பியை குடிச்சாதான் அந்த நாளே ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கு. ஆமா, ஏமா நேரத்துல எந்திரிச்சிட்ட? ஆமாம்மா, தூக்கமே வரலம்மா. எங்க வீட்டில் நேரமா எந்திரிச்சு எந்திரிச்சு இங்கேயும் தூக்கமே வரலம்மா. ஏம்மா, அங்கதான் உங்க மாமியாகாரி நேரமா எழுப்பி விட்டுறா, இங்கேயாவது கொஞ்சம் ஒரு 10 மணி வரைக்கும் தூங்குறதானம்மா? ஆமாம்மா, நானும் அப்படிதாம்மா நினைச்சேன். ஆனால் தூக்கமே வரலம்மா. என்னம்மா நேரத்துல எந்திரிச்சு காப்பியெல்லாம் குடிச்சிட்டு போல? ஆமாம்மா, உங்க அன்னிகாரி நேரத்துல இந்த சமையலெல்லாம் செஞ்சுட்டு இருந்தா பாத்துக்க. நான் எந்திரிச்சோன்னே ஒரு டீயை குடிச்சாதான் அந்த காலையில ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அதை ஒரு காப்பி போட்டு கொடுன்னு கேட்டு காப்பியை வாங்கி குடிச்சிட்டு இருந்தேன். எம்மா, இந்த அண்ணிய காப்பி போட்டு கொண்டு வர சொல்லுங்க. ஆ, அதான் சொல்றேம்மா, சொல்றேன். மருமவளே, ஏன் மருமவளே?
அத்தை அதோ வரத்த. என்னத்த?
என் மாவ எந்திரிச்சிட்டா, ஒரு காப்பி போட்டு கொண்டு வா.
ஆ சரிங்க அத்தை, அதோ கொண்டு வரத்த. அத்தை இந்தாங்க அத்தை.
குடிமா குடி, உங்க அண்ணிகாரி நல்லா காப்பி போடுவா, குடி நீ. ஆ ஆ, உன் மருமவளை நீ தான் மெச்சுக்கணும். எம்மா, நான் உங்ககிட்ட என்னம்மா கேட்டேன்? ஏம்மா காப்பி தானே கேட்டேன்? ஆமாம்மா, நான் காப்பி தானே கேட்டேன். இந்த அன்னிகாரி டீயை போட்டு கொண்டு வந்திருக்கா. நான் காலங்கத்தில் காப்பி தான் குடிப்பேன்னு உனக்கு தெரியாதா? அப்படியாம்மா, சரி இருமா இருமா, நான் காப்பி கொண்டு வந்து சொல்கிறேன். ஏன் மருமவளே?
ஆமா, இதுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்துச்சுன்னா நம்மளை காலையில ஒரு வேலை கூட செய்ய சொல்லி விடாதுங்க. அத்தை ஏதோ வரத்த. அத்தை என்னத்த?
என்ன என்னத்த ஒன்னத்த? நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன்?
என்னத்த கேட்டீங்க?
என் மவளுக்கு காப்பி போட்டு தர சொன்னா நீ டீ போட்டு கொண்டு வந்திருக்கியா? அவ காப்பி தான் குடிப்பா, உனக்கு தெரியாதா?
அத்தை காப்பி இந்த அத்தை வச்சிருக்கிறேன். வேலை செஞ்சுட்டு இருந்த அவசரத்துல நான் பார்க்காம அப்படி மாத்தி ஊத்திட்டு வந்துட்டேன்.
போ, இந்த டீயை வச்சுட்டு காப்பி கொண்டு வா.
இந்த கிழவிக்கு கொழுப்பு பார்த்தியா? வேலையும் செய்யறதில்ல ஒன்றும் செய்யறதில்ல, காப்பியை கொண்டு வா டீயை கொண்டு வான்னு உயிரை வாங்குதுங்க.
ஆமாம்மா, இப்படிதாம்மா அதட்டணும், இல்லாட்டினா ஒரு வேலை ஆகாது பாரு.
ஏம்மா ராதிகா, இந்தாம்மா உனக்கு காப்பி கொண்டு வந்திருக்கேன்.
ஆ கொடுங்க அண்ணி. எம்மா, நீ போட்ட போட்டில் அடுத்த நிமிஷமே காப்பி வந்துருச்சு பாரு. இப்படிதான் இருக்கணும் மாமியாருன்னா.
ஆமா, இந்த கிழவிக்கு ஒன்றும் தெரியாது, இவ வந்து வந்து சொல்லி கொடுக்குறா.
<laughs> எம்மா, உன் மருமக சரியான ஆளு தான். ஏமா ஏமா இப்படி சொல்ற? நம்ம பேசுறத ஒட்டு கேட்கறதுக்குன்னே இந்த அன்னிகாரி வருவா பாரு. ஏண்டி அங்க பாரு. எம்மா சொன்ன பாத்தியா? என்ன நீ?
ராதிகா, துணி எடுக்க வரியா?
வேண்டாம் நீ, நான் வரல, நீங்க போங்க. ஏ ஏண்டி வரலன்னு சொல்ற? கூட போக வேண்டியதானே? ஆமா, இந்த மொட்டை மாடியில காஞ்சிக்கிட்டு கிடக்குல துணியெல்லாம், அந்த துணியை தான் எடுக்க வாரியான்னு கேக்குறாங்க.
ஆ சரிங்க. ராதிகா வரலையா? நான் நேராக போத்தீஸ்க்கே துணி எடுக்க வந்துடுறேங்க. சரிங்க அத்தை, அப்போ நான் போயிட்டு வரேன்.
அன்னிகாரி நம்மளைய புது துணி எடுக்கவா கூப்பிட்டா?